குலதெய்வம் எப்பொழுதும் நம்ம வீட்டில் நம்ம கூடவே இருக்கணும்னா இந்த மாதிரி செய்யுங்க. கண்டிப்பாக தெய்வம் நம்ம கூடவே இருக்கும். உங்கள் குலதெய்வம் எங்கே இருக்கோ அந்த குலதெய்வ கோயிலுக்கு போய் முறையான குலதெய்வ வழிபாட்டெல்லாம் முடிச்சுட்டு ஆணும் பெண்ணும், அதாவது கணவன் மனைவி ரெண்டு பேரும் உங்கள் கையால் ஒரு பிடி மண்ணை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து அதை ஒரு மஞ்சள் துணியில் கட்டி அதில் கொஞ்சம் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கோங்க. வீட்டின் நிலவாசப்படியில் உட்பக்கமும் வெளிப்பக்கமும் ஒரு சின்ன மூட்டையாக கட்டி வச்சுட்டு அதுக்கு வந்து தூப தீப ஆராதனையெல்லாம் காட்டுங்க. டெய்லி குலதெய்வத்தை நினச்சி குலதெய்வத்துக்கு பூஜை பண்ணுங்க. பூஜைன்னா உடனே நம்ம அப்படி இப்படி நல்லா இல்லை, என்ன சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுறீங்களோ அதை நைவேத்தியம் பண்ணும்பொழுது குலதெய்வத்துக்கும் சேர்த்து நைவேத்தியம் பண்ணுங்க. முருகா, ராமா, நாராயணான்னு நம்ம பேரை உச்சரிக்கிறோம் இல்லையா, அதேமாரி நம்ம குலதெய்வத்து பேரையும் உச்சரிங்க. இந்த மாதிரி செஞ்சுட்டு வாங்க, அப்புறம் பாருங்கள் என்ன நடக்கும்.